சொடக்கு தக்காளி என்கிற காட்டு தக்காளி. இதோட ஆங்கில பெயர்கள் cutleaf gooseberry, wild tomato, balloon cherry, டமாப்பு. இது ஒரு மூலிகை தாவரம். இதோட பழம், இலை, வேர் முதலியன மருத்துவத்திற்காக பயன்படுத்தப்படுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது, நச்சுக்களை நீக்குகிறது, புற்றுநோயை தடுக்கிறது, எலும்புகளை பலப்படுத்துகிறது. தீர்க்கும் நோய்கள் மலச்சிக்கல், அம்மை நோய், கல்லீரல் பலப்படுத்தல், மூட்டு வலியை குறைத்தல், மூச்சுக்குழல் அழற்சி சிகிச்சை, கட்டிகள் இது ஒரு சிறுநீர் பெருக்கி, சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தும், உடல் எடையை குறைக்கும், இரத்த சோகையை நீக்கும், நினைவாற்றலை அதிகரிக்கும்.
புண்களை ஆற்றும்.
இதில் உள்ள சத்துக்கள்: விட்டமின் ஏ கண்கள் பலப்படும், விட்டமின் சி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் நரம்பு மண்டலம் பலப்படும், விட்டமின் டி எலும்புகள் பலப்படுத்தும் மற்றும் சில பல சத்துக்கள் நிறைந்துள்ளது. எனினும் இதனை அதிகம் உண்ணக்கூடாது. இதற்கு அதிக பராமரிப்பு தேவையில்லை. எனவே மாடியில் வளர்க்கலாம். சாலையோரங்களிலும் தரிசு நிலங்களிலும் தானாகவே வளரக்கூடியது. நன்றி.
Thanks for watching this video. Like, subscribe and share.